மக்களை, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம்னு தான் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் என்ன கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், சுட்டு எரிக்குது. அதாவது எல்லாமே சொல்கிறது பங்குனி வெயில்னு சொல்லுவாங்க. அந்த பங்குனி வெயில் வந்து இப்போயே ஸ்டார்டிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியே கூட தலை காட்ட முடியல. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரடை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு கான்செப்ட்டு. அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது இந்த இரநூறுவாயை வச்சு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது நம்ம குட்டி பையனுடைய ஒரு கோரிக்கையும் சொல்லலாம். இதை வச்சு நம்ம ஏதோ ஒரு செய்யலாமே அப்படின்ட்டு அவன் தான் ஒரு ஐடியா கொடுத்தான். அதுக்காக தான் நம்ம போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னாடி ஒரு ஹைவேஸ் ரோடு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சேலம் ஹைவேஸு. அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அது போய் டச் ஆக போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து செகண்டுக்குள்ளே அந்த ரோடுக்குள்ளே போயிடுவோம். பாருங்கள், நம்ம ட்ராவல் சொல்கிறது வண்டி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையன் தான் வண்டி ஓட்டுறான். அதாவது எப்படி சொல்கிறது, நல்லாவே வண்டி ஓட்டுறான் மக்களே. அதாவது நல்லா ஒரு ஹெவி டிரைவர்னே சொல்லலாம். அதாவது டூ வீலரில், அதாவது இந்த லாரி பஸ்லாம் ஹெவி டிரைவர் கிடையாது, டூ வீலரில் மட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு லவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சு பேசிட்டு வராங்க. எப்படி சொல்கிறது, இன்றைக்கி சண்டேங்கிறதுனால அவங்களுக்கு இன்றைக்கி ஹாலிடே, அதாவது பொங்கல் தீபாவளி மாதிரி சொல்லிக்கலாம். இங்கே பாருங்கள். ஆனால் இந்த கொஞ்சம் ரோட்டில் கொஞ்சம் வளையிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் பார்த்து வளையணும். ஏன்னா எந்த பக்கம் இருந்து வண்டி வரும்னு நமக்கே தெரியாது. இங்கே பாருங்கள், நாம் இப்போ கரெக்டாக ரைட் சைடில் கிளம்பிட்டோம். போகிற வழியில் என்ன ஃபுட்டு வாங்கலாம், இந்த இரநூறுவா வச்சு, இல்லை ஜூஸ் வாங்கலாமா, அது வாங்கி அது சொல்கிற அதை வாங்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு முழு வீடியோவுடைய ஒரு இது. அதை முழுசாக பாருங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன் பார்த்தீங்கன்னா மக்களே, தான் ஹைவேஸ் ரோடு. இங்கே பாருங்கள், நம்ம ஹைவேஸ்லேருந்து கொஞ்சம் கீழே போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், அதாவது வேறு லெவலாக இருக்குது அந்த காட்சியை பார்க்குறதுக்கு. வானம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ப்ளூ கலருக்கு பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பழக்கடையெல்லாம் இருக்குது. அதாவது லெஃப்ட் சைடு, அதாவது ரைட் சைடில் இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் தான். நிறையா மக்கள் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு. அதாவது நீங்கள் டவுன் சைடில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் நம்ம ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க கேட்டால். ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் பழமும் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு பாலத்துக்கு அடியில் நம்ம தோந்துட்டோம். ஏன்னா அந்த பக்கம் நம்ம ஹைவேஸ் தான் உள்ளே தான் போய் ஆகணும். அதனால் நம்ம பாலத்துக்கு அடியில் உள்ள தோந்துட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஹைவேஸில் டச் ஆக போகிறோம். அதாவது நம்ம அந்த பாலத்துக்கு அடியிலேருந்து உள்ள நுழைஞ்சு நம்ம கரெக்டாக ஹைவேஸ் வந்துட்டோம். ஏன்னா அந்த ஹைவேஸில் போகும்போது கொஞ்சம் எப்படி சொல்கிறோம், சோதாமல் தான் போய் ஆகணும். ஏன்னா எந்த பக்கம் எப்படி சொல்கிறது, வண்டி எவ்வளோ வரும்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்டுவானுங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் போன மாதிரி போய் ஒரு ஐயா இந்த பக்கம் திரும்புறாரு பாருங்க. இந்த மாதிரிலாம் இந்த ரோ ஹைவேஸ் வந்து நடக்கக்கூடிய சில விஷயம் தான். அதாவது பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி. அதாவது இன்னைக்கு சண்டேங்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப வண்டி இந்த ரோட்ல பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது எனக்கு தெரிஞ்ச வந்து நைட் டைம் தான் அதிகமாக வண்டி பாஸ் ஆச்சு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பகல் டைமே இப்போ கொஞ்சம் அவ்வளோ பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது சண்டேங்கிறதுனால. அதே எங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட்டு இருக்கிறாங்க அன்றைக்கி. என்ன சொல்கிறது, ஹாலிடே சண்டேங்கிறதுனால பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மரம் வேற மறைச்சி குட்டி பையன் வேற வண்டி வேற ஸ்பீடாக ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அதனால அந்த கரெக்டாக அந்த கிரிக்கெட் விளையாடுறது நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக அது எடுத்து ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு என்ன சொல்றது, இந்த வெயிலு கூட பார்க்காம நண்பர்கள் நிறைய பேர் கிரிக்கெட்டில் ஆர்வத்தோட விளையாட்டி கொண்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்களேன், ஆர்வத்தோட விளையாடுறாங்க, அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டோட விளையாடுறாங்க, வேற லெவலாக இருக்கும். இங்கே பாருங்க, அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஒசூர் பெங்களூர். நாம் இப்போ லெஃப்ட் சைடில் கட்டாயி உள்ளே போக போகிறோம் மக்களை. இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் கட்டாயி உள்ள கட்டாக நல்லமல்லி போக போகிறோம். நல்லமல்லி தான் ஏதாவது கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அதை வாங்கிட்டு தான் இந்த சாப்பாட்டு கூட கொஞ்ச நாள் வழி இல்லாமல், அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஏதோ ஒரு உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பாருங்க. இண்டிகேட்டர் போட்டுங்க, எப்போ போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. பைத்தியக்காரங்க, முன்னாடி ஸ்பீடாக போனான் காருக்காரன், இண்டிகேட்டரை போய் பக்கம் போய் டக்குன்னு திருப்புறான். இதனால எக்கச்சக்கமான ஒரு ஆக்சிடென்ட். ஏன் அப்படி பத்தடி கொஞ்சம் முன்னாடி போய் தான் மூவ் ஆகி நிப்பாட்ட வேண்டியதானே. உடனே பின்னாடி எந்த வண்டி வருதா இல்லையோன்னு பார்க்குறதே கிடையாது. அவன் பாட்டுக்கு இண்டிகேட்டர் போடுறது, உடனே திரும்பிக்கிறது. இங்கே பாருங்க, வேற லெவலான ஒரு பயணம். அதாவது இந்த வெயில் டைம்லங்கிறது சரியான ஒரு பயணம் எல்லாம். அனல் காத்தா அடிக்குது, சுவாசி கூட முடியல அப்படியே. தம்பி என்ன ஃபுட்டு வாங்கலாம்? ஏதாவது ஜூஸ் வாங்கிக்கலாமா, ஃபுட்டு வாங்கிக்கலாமா, இல்லை கூலாக வாங்கிக்கலாமாடா? ஆ அவ்வளோதான். நம்ம இருக்கட்ட ஒரு இரநூறுவாய்க்கு அதுதான் வரும்னு நினைக்கிறேன். கூழ் கொஞ்சம் பார்சல் பண்ணால் நிறையா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து நிறையா பேர் கூழ் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நல்லா உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தி இல்லையா, அதனால நம்ம நமக்கு தெரிஞ்சு அதே வாங்கிக்கலாம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு. ஆ என்ன சொல்கிற, அதே வாங்கிக்கலாம். அப்போ கூழ் கடைக்கு வண்டியை விடு பார்க்கலாம். நேராக வந்து ஆர்கானிக் கம்மங்கூழ் அதை வாங்கிக்கலாம். இங்கே உள்ள விடு, ரைட் சைடில் உள்ள விடு. ஏன்னா இங்கே ஒரு அக்கா நல்லா கூழ் சொல்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்காங்க. மக்களை பாருங்க, இப்போ நம்ம அந்த கூழ் கடை தான் போகிறோம். அந்த நல்லமல்லி ரொம்ப டேஸ்டான ஒரு கூழ் கடைன்னா இங்கே தாங்க. அந்த கரெக்டாக நல்லமல்லியிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வரணும். அதாவது தருமபுரிக்கு போகிற வழி கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு கூழ் கடை போட்டுட்ருப்பாங்க. அதாவது இந்த பக்கம் போகிற சைடில், அதாவது தருமபுரிக்கு போகிற சைடில், அதாவது சாரி சேலத்துக்கு போகிற சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், இங்கேருந்து தருமபுரிக்கு உள்ள நுழையிற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இந்த பாருங்க அந்த லாரி போகுது இல்லைங்களா, இந்த கார்னர்லேயே, அதாவது நல்லம்பள்ளிக்கு கொஞ்சம் முன்னே போகிறதுலேயே இந்த வளைவுலேயே இருக்கும் ஒரு கூழ் கடை. அது அந்த அக்கா பயங்கரமாக டேஸ்ட்டாக போடுவாங்க. இப்போ அவங்க தான் வாங்க போயிட்டு மக்கள் எங்கே பாருங்க, அந்த அக்கா கூழ் பாருங்க வச்சுருக்காங்க பாருங்க, இங்கே தான்டா.
முப்பதா பார்சல் கொடுங்க மக்களே. ஒரு பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா கூழ். இங்கே பாருங்க, இது சீக்கிரமாக ஆயிடுச்சாங்க அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே இருந்தாலும் ஓடாது.
ஓடுறதில்ல.
காலையில் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு இப்பயே பாரு, ரொம்ப நேரத்துலேயே ஆயிடுச்சு.
ஆ ஆஹா,
இந்த மூணு தும்பு நாலு தும்புக்கு தான் அவ்வளோ நேரம் இருக்காங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் ஆயிடுச்சு.
ஆ பதினோரு மணிக்கெல்லாம் ஆயிரும்.
ஆ
அதுக்கு மேலே நாலு அஞ்சு இருந்துச்சுன்னா உட்காந்து கிடக்கணும்.
ஆஹா
ஞாயிற்றுக்கிழமை இந்த செவ்வாய்க்கிழமெலாம் கொஞ்சம் ஆளுங்க நடமாட்டம்.
ஆஹா, ஆமாம் ஆமாம்.
கடிகை எடுக்க வராங்க. இதுக்கு மேலே பாரு, எல்லாம் பிரியாணி கடையில் தான் கூடுவாங்க.
ஆ
ஒரு மணி ஆனால் பானிபூரி கடைக்கு போவாங்க.
ஆ மக்களே இங்கே பாருங்கள், நாங்கள் கூழ் வாங்கியாச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதாவது கவரில் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சைடிஷ் பார்த்தீங்கன்னா பாவக்காய் முள்ளிங்காய், இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கும். அதாவது இந்த வெயிலில் பிரியாணி, இந்த பானிபூரி நிறையா சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, அதாவது ஆர்கானிக்கான ஒரு ஃபுட்டுன்னா அது வந்து கூழ் தாங்க. அதாவது கம்மங்கூழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ராகி களி, இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இது வாங்க, அது சொல்கிறதுனா வச்சுக்கோங்களேன், இப்போ வாங்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த கொஞ்சம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கொஞ்சம் நல்லா சொல்கிறது, நிறைய மக்கள் கொஞ்சம் இருக்காங்க. அதாவது இந்த ரோடு ஓரத்துலையும் சரி, நிறைய அந்த கடை வீதியிலையும் சரி இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது இந்த மாதிரி பண்ணுறது தான் நம்ம ஒரு சின்ன ஒரு ட்ராவல், அதாவது பைக் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதாவது எங்களால் முடிஞ்சது. இங்கே பாருங்கள், அதாவது இந்த ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து முன்னாடியே சொல்லலாம் சொன்னால் வச்சுக்கோங்க, நீங்கள் என்னப்பா திருப்பி திருப்பி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஏற்கனவே அந்த ஹைவேஸ் பேர் சொல்லியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் தாண்டிக்கலாம். பரவாயில்ல மக்களே, இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெயில், சரியான வெயில் தான். ஆனால் அங்கே இருந்ததை விட கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இங்கே, பரவாயில்ல. ஏதோ இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஏதோ ஒரு வண்டி ஆக்சிடென்ட் போல், அப்படியே பாருங்கள் பாலத்தில் நொறுங்கி போய் கிடக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே கொடூரமாக இருக்குது. பாவம், இந்த வண்டியே இவ்வளோ அடினா அதுக்கு வந்து டிரைவருக்கு பண்ண உயிரோட இருப்பாரா நினச்சி பார்க்கும்போதே கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருக்குது. அதாவது இந்த டிரைவரோட வாழ்க்கையெல்லாம் நினச்சி பார்த்தாவே ரொம்ப ஒரு கேள்விக்குறி தாங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே சொல்கிறது, அவங்க ஃபேமிலிக்காக இங்கே நைட்டை போல் உழைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சல்யூட்டு தான் போடணும். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட்டில். அதாவது இந்த கிளைமேட் இல்லை, சாரி, இந்த வெயில்லையும் இப்படி ஒரு காட்சி பதிவு நல்லா இருக்குது. அதாவது ட்ராவல் பண்ணுறதுக்கு, அதாவது பகல் டைமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஒரு ஒரு மணி இருக்கும். அந்த டைமில் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், எந்த வண்டியெலாம் அந்த பைபாஸில் போயிட்டு வர காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மேகங்களும் பாருங்கள், அங்கங்கே அப்படி சொல்கிறது ஜோடி புறா மாதிரி அப்படியே பறந்து செல்லும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே, கொஞ்சம் நல்லா இருக்கு. அதாவது என்ன கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க. அப்படியே வண்டியில் ஒரு ஜாலியாக போயிட்டுருக்கோம். இருந்து கண்ணு கட்டின வரைக்கும் யாருமே அந்த மாதிரி தெரியல. போய் பார்ப்போம், இன்னும் ஒரு குறிப்பிட்ட தொலை வரைக்கும் போய் பார்க்கலாம், யாரா இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சேவைன்னு வந்துட்டோம், அதாவது கண்டிப்பாக அதில் வெற்றியோட தான் போய் ஆகணும், தோல்வியோட என்றைக்கும் திரும்பக்கூடாது. பார்த்தா உங்களுக்கு இன்றைக்கால ஹாலிடே சண்டேங்கிறதுனால நிறையா பீப்புள் சொல்கிறது, நிறைய மக்கள் வந்து இதுக்கு தான் போயிட்டுருப்பாங்க. ஊர் சுற்றுறதுக்கும் நல்லா ட்ராவல் பண்ண தான் போயிட்டுருப்பாங்க. இங்கே பாருங்க, நிறையா வண்டிகளை வந்து இங்கே கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட்டிங் வர. இங்கே நிறைய கல்யாண ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், அதனால எல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டு வராங்க. செமையாக இருக்கு பாருங்க, நெல் பயிர் தோட்டம் வேற லெவலாக இருக்குது, பச பசையே நிற்கிது பாருங்க. அப்படியே பசுமையான ஒரு காட்சி இங்கே பாருங்க மக்கள். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வேற லெவலாக இருக்கு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. அழகான ஒரு பைக் ட்ராவலுங்க, அதாவது செமையாக இருக்குது. எங்கள் பாருங்க, இந்த மாதிரி பைக்கை நம்ம எப்போ தான் வாங்குறது? அதாவது கனவு தான் காண முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு நடந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு தான் ஒரு சந்தோஷம் நினைக்கலாம். அந்த மாதிரி பைக்கு வாங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு லாங் டிரைவ் போகணும். லாங் டிரைவ்னா மிகப்பெரிய ஒரு ட்ராவல், அதாவது பைக் ட்ராவல் பண்ணணும். அதாவது லடாக் சொல்கிறது ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் போகணும் அந்த பைக்கில். அந்த மாதிரி கிடைக்குமாங்கிறது நமக்கே ஒரு டவுட்டு தாங்க. எப்படி சொல்கிறது, மெடிக்கல் கிளாஸு ஃபேமிலி சொல்கிறது பைக்கெலாம் அந்த மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிறதுலாம் டவுட்டு தான். அந்த மாதிரி ஆசைப்படுறதுக்கே ஒரு தகுதி வேணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிடைக்கிறதுமா இல்லையான்னு நமக்கே தெரியாது. நாம் அப்படியே கண்ணிலே பார்த்துக்க தான் வேண்டும். என்ன பண்ணுறது, அப்படியே பார்க்க தான் முடியும். இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, பரவாயில்லையே, செமையாக இருக்கு, அதில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கற்பனையோட வாழ்ந்துறது தான் நம்மளோட வாழ்க்கை நினைக்கிறேன். ஆ அதுவும் ஒரு சந்தோஷம் தாங்க. கற்பனையோட வாழ்ந்தது அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டோட வாழ்ந்துடலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது அதை அடையிறதுக்காக நிறையா கடன் செலவும் போட்டுக்கிட்டு நிறையா இது பண்ணிக்கிட்டு கையில் காசு இல்லாமல் ஆசைப்பட்டு நம்ம வாங்கிட்டு அதுக்கு லோன் கட்ட முடியாமல் அப்புறம் லோன்காரெல்லாம் அவன் வந்து கேவலமாக பேசுறதுக்கு அதுக்கு நம்ம கற்பனை உலகத்துலேயே வாழ்ந்துட்டு ஜாலியாக சந்தோஷமாக போயிடலாம். அது வேற லெவலாக இருக்கும். அதே பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு பண்ணி அதே ஒரு இதாக நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருந்ததுக்கு இங்கே இருந்ததுக்கு மக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் கொஞ்சம் இதாக இருக்குன்னு நினைக்கிறேன், குறைஞ்சிருச்சு. பரவாயில்ல, என்னவோ தெரில, நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுனால என்னன்னு தெரியல, ஓரளவுக்கு குறைஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். அதனால பரவாயில்ல. அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு வர்றதெல்லாம் அப்படியே அனல் காற்று அடிச்சுது, எங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அது சொல்கிறது பகல் டைமில் ஒரு ரெண்டு டைம் சொல்கிறது. ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு விளாக் போட்டு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பகல் டைமில் இப்போ ஒரு விளாக் போட்டிருக்கேன். அதாவது அந்த ஒரு பொது சேவை அப்படிங்கிறத அவர் போட்டிருக்கேன். பார்ப்போம் உங்களுடைய எப்படி ஒரு கமெண்ட்ஸ் வருது, அதுக்கான சப்போர்ட் எப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு பா பார்க்குவோம். அதுக்கப்புறம் தான் இன்னும் நெக்ஸ்ட் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதும் போகாதும் உங்களுடைய அந்த கையிலே இருக்குது. என்ன நடக்குதுன்ட்டு பொறுத்திருந்தான் பார்க்கணும். மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் வந்துட்டோம். அதாவது கண்ணு கேட்டின தூரம் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மக்களும் தென்படல நமக்கு. நீங்கள் வாங்க, இன்னும் போயிட்டே தான் இருக்கணும். நம்ம கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கணும். அது சொல்கிறது நாம் அந்த முயற்சி விடக்கூடாது. இன்றைக்கி என்ன தான் நடக்குதுன்ட்டு பார்ப்போம். இந்த ஹைவேஸுங்கிறதே மறக்க முடியாத ஒரு ஹைவே. அதாவது இது ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ண ஒரு ஹைவேன்னு சொல்லலாம். அதாவது நாம் சொல்லி தான் தெரியணும் கிடையாது. மக்களை எங்கே பாருங்க, ரெண்டு ஐயா வந்து இங்கே வந்து மரம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க. பாவம் அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. வாங்க அவங்களுக்கு கொஞ்சம் கூழ் கொடுத்துடலாம், சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. கூழ் கூழ் சாப்பிட்றீங்களா? இந்தாங்க ஐயா, வாங்க எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கிட்டு வரோம் வாங்க. ஆ கடையில் தான் வாங்கிட்டு வரோம், இந்தாங்க எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க ஐயா. பார்த்துங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அது அந்த பொரியல் அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்து விடு, எடுத்து விடும். அந்த அண்ணன் கூட எடுத்து வை. பொரியல் பொரியல் எடுத்து விடும். அவருக்கு ஒன்று கொடு, அந்த அண்ணனுக்கு ஒன்று கொடு. அண்ணா உங்களுக்குண்ணா, உங்களுக்கு கூழு. பாவம் அந்த அண்ணா அந்த உள்ள டிரைவர் இருக்கிறாரு அவருக்கு. மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐயா பாவம் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. கூழ் வேணுமான்னு கேட்ட உடனே தம்பி கொடுப்பா, என்னப்பா கேள்வி கேட்குற அப்படின்னாரு. டக்குன்னு உடனே கொடுத்த உடனே அவரே வாங்கிக்கிட்டாரு. அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. நல்லா இடத்த உடனே சாப்பிட்டா சொல்கிறது, அந்த பொரியல் சொல்கிறது, அந்த சைடிஸ் வச்சதெல்லாம் சாப்பிட்டாரு. ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் இந்த சேவை செய்யறது கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி இது பண்ணும்போது கொஞ்சம் ஆறுதலாக கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. உங்க இன்னும் ரெண்டு இருக்குது. மக்களை வெற்றிகரமாக நம்ம ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாவம் அது ஏற்கனவே சொல்லியாச்சு. நல்லா இது நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே அவருக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாவம் வெயிலில் வந்து கொடி வீசிட்டு இருக்கிறாரு. வாங்க அவருக்கு கூழ் சாப்பிடுவாரா இல்லையான்னு கேட்கலாம். பாவம் அவர் சாப்பிட்டாரா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது. பாவம் வயசானவருங்க, பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். அவுட்டு போய் நிற்பாரு. இங்கே பாருங்க. ஐயா கூழ் சாப்பிட்றீங்களா? கூழ் சாப்பிட்றீங்க? எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க ஐயா.
ஒரு போதும்.
ஆ ஒன்று ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க.
உடையாது உடையாது உடையாது. ஆ எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கோங்க, பொரியல் எடுத்துக்கோங்க. இல்லை இருக்கு, நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆ சரிங்க ஐயா, சாப்பிடுங்க, சாப்பிட்டு வேலையை பாருங்க. மக்களை பார்த்தீங்கன்னா நாம் கூழ் வேணுமான்னு கேட்டவுடனே அந்த ஐயா அவர் சந்தோஷமாக ஆனார். அவர் கரெக்டாக நம்ம இது பண்ண முடியல, சொல்கிற வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து ஒரு அவர் பேச காட்டணும் ஒரு இது கிடையாது. அவர் வாங்கினாரு, அதுவே பெரிய சந்தோஷம் தான் நமக்கு, ஒரு மகிழ்ச்சி தான். கூழ் வேணுமான்னு கேட்ட உடனே எடுத்து வச்சுட்டாரு, கொடு தம்பி அப்படின்னு. இந்த காலத்து மக்கள் வந்து வயசானவங்களும் சரி, நல்லா இப்போ வந்து இந்த வெயிலில் வந்து மக்கள் வந்து கூழ் தான் விரும்புகிறாங்க. அதனால் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் ஒரு ஃபுட்டு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி ச சொல்கிறது பரோட்டா அந்த மாதிரி இந்த இட்லி தோசை சாப்பிட்றதோட நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆர்கானிக்கோட நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அதில் ஒரு ஒரு திருப்தி இருக்கும் அப்படிங்கிறதால தான் நாங்கள் இது ஒரு சூஸ் பண்ணோம். ஆ இங்கே பாருங்க மக்களே, இங்கே ஒரு ப்ரோ வராரு. அவருக்கும் பாவம் வெயில் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. கொடுத்து பார்க்கலாம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறாரு. அண்ணா கூழ் சாப்பிட்றீங்களா? கூழ் சாப்பிட்றீங்களா? கூழ் கூழ் சாப்பிட்றீங்களாண்ணா? கூழ் சாப்பிட்றீங்களா? வேணாவா? இப்போ நம்ம கேட்டோம் ஒருத்தர்கிட்ட, அவர் வந்து வேணான்ட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து சொல்கிறது ஏற்கனவே எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம அவர் கேட்டதே கொஞ்சம் இதுதான். மக்களை இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஐயா உட்காந்துருக்காரு ரோடு ஓரத்தில். அவருக்கு கூழ் வேணுமா அப்படிங்கிறதே நாங்கள் கேட்டு கொடுக்க போகிறோம். பாருங்க, பாவம் கைவிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அது சொல்கிறது மீசக்காரன் சொல்லலாம். இவர் வீரப்பன் ஸ்டைலில் பாணியில் உட்காந்துருக்கிறாரு. பாருங்க, ரோடு கிராஸ் பண்ணிக்கலாங்க மக்களே. என்னங்க ஹைவேஸோட சல்லு சல்லுன்னு வண்டி வரும். வாங்க, ஒரு நாய் வேறு கொலைக்குது பாருங்க. ஐயா கூழ் சாப்பிட்றீங்களா? கூழ் சாப்பிட்றீங்களா ஐயா? கூழ் கூழ் சாப்பிட்றீங்களா? அவர் வேணான்ட்டார் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு சொல்கிறது ஹோட்டலே நிறையா சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவர் வேணான்ட்டாங்க. வாங்க, இதுக்கும் கிடைக்காம போயிடுவாங்க மக்கள். இதுக்கு இது சொல்கிறது இது இல்லாமல் கூட நிறையா மக்கள் இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அங்கே போவோம். மக்களை எங்கே பாருங்கள், இந்த பொடி பையன் இப்போ கூழ் தூக்கிட்டு போகிறான். மக்களை அங்கே வேணுமான்னு கேட்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அந்த ஐயாக்கு கொடுக்குமான்னு பார்க்கலாம், வேணுமான்ட்டு வாங்குறாங்களோ இல்லையான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாங்கிட்டு வர நினைக்கிறேன். இல்லை வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல நமக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இங்கே பாருங்க, கூழுக்கு பாருங்கள், ஒரு இது பாருங்கள் மக்களே. பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கூழ் வாங்கினதை கரெக்டாக நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. அவங்க சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர்த்திட்ட கேட்டோம், அவங்க வந்து வேணான்ட்டாங்க. அதனால் நம்ம அவங்கள வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கரெக்டாக அவங்களுக்கு தான பசி இருந்தால் வாங்கி கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. ஏன்னா நம்ம இன்னொரு ஐயா சொல்கிறது அந்த இதில் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் நல்லா சந்தமான திருப்தியோடு வாங்கிட்டார். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye friends.